தம்பி என்ன பண்ண போற? சட்னி அரைக்க ஏதோ வச்சுட்டு இருக்கீங்க. ரெண்டு
ஆமாம்மா, சட்னி தான் அரைக்க போகிறோம் இன்றைக்கி. எப்போ பார்த்தாலும் கடையில் வாங்கி தானே நம்ம தீனி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
என்ன? ஆமாம்.
இன்றைக்கி கடையில் வாங்கினதை வச்சு நம்மளும் வீட்டில் கொஞ்சம் வச்சுருந்து அதில் ஒரு டிஷ் செய்ய போகிறோம்.
ஆ ஆ.
ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்காக நம்ம இன்றைக்கி தட்டு வடை செட்டு தான் செய்ய போகிறோம். கரூரில் வந்து தட்டு வடை செட்டு ஃபேமஸ்ஸு, சேலத்துலேயும் ஃபேமஸ்ஸு. அதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 2 சட்னி வேணும். பச்சை சட்னின்னு சொல்லுவாங்க, அதுதான் இந்த புதினா இது எல்லாமே வச்சு க்ரீன் சட்னி அப்படின்னு சொல்லிக்குவாங்க, ஸ்டைலாக சொல்லிக்கிறது. அப்புறம் பூண்டு சட்னி. பூண்டு சட்னி நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். அந்த லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், பார்த்துக்குங்க. இப்போ பச்சை சட்னி அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வச்சுருக்கிறோம். பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காய், புதினா, அப்புறம் மல்லித்தழை, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். தட்டு வடைக்கு தேவையானது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை மட்டும் நம்ம கடையில் வாங்கிக்கிட்டோம். எல்லாட்ட பாக்கெட் சட்னி, அந்த க்ரீன் சட்னி ரெடி பண்ணியாச்சு. க்ரீன் சட்னி ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்காக பூண்டு சட்னி. பூண்டு சட்னி ரெடி ஆயிருக்கு. அடுத்தது மெயினானது கேரட்டும் பீட்ரூட்டும் நல்லா அப்படியே நல்லா தேய்ச்சி வச்சுருக்கோம், குட்டி குட்டியாக சூப்பராக. அப்படியே பச்சையாகவே இதை சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனியன் இருக்குது, கொத்தமல்லி, லெமன் லைட்டாக ஸ்க்யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் வச்சு தட்டு வடை நம்ம ரெடி பண்ண போகிறோம். பிரிச்சுக்கலாம். முன்னாலாம் தட்டு வடை எங்கள் ஊரில் சூப்பராகவே இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது கலரே எல்லோயிஷாக இருக்கும். இன்றைக்கி எல்லாம் தட்டு வடை தேடி அலைஞ்சி வாங்கிட்டு வரேன். நல்லா எல்லா கடையிலையும் வச்சுருப்பாங்க. இப்போ என்னன்னு கேட்டால் வரதில்லை வரதில்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, இதில் நல்லா கொஞ்சம் ரவுண்டாக இருக்கிறதா எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தட்டு வடை கொஞ்சம் நெளிஞ்சில் இருக்கும். ஓகே, இப்போ ஒவ்வொன்றிலையும் எடுத்து சட்னி அப்ளை பண்ண வேண்டியதான். இந்த பூண்டு சட்னி கொஞ்சம் காரமாக இருக்கும். எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் பூண்டு சட்னி. இந்த சட்னி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை இட்லி சாப்பிடுவோன்னே தெரியாது, அது மாதிரி இருக்கும். நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு எவ்வளோ காரம் சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. பெரியவங்களுமே நிறைய பேர் காரம்லாம் சாப்பிட மாட்டாங்க, காரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க.
நமக்கு கொஞ்சம் காரம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் அப்படியே கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே எடுங்க, அப்படியே வாயில் வச்சு கடிக்கிற மாதிரி இருக்கணும். இதில் ஆனியன் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆனியன் பிடிக்கும் நமக்கு, அதனால் நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்க போகிறோம். லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆனியன் சும்மா 1 2 இருந்தால் போதும். அப்புறம் இந்த மல்லித்தழை அப்படியே லைட்டாக மலை சாரல் போல் வச்சிட்டிங்கன்னா ஓகே. லெமனை எடுத்து அப்படியே ஸ்க்யூஸ் பண்ணி விட்ருங்க. நமக்கு சட்னிலேயே உப்பு எல்லாமே இருக்கும், அதனால் இதுக்கு அதெல்லாம் தேவைப்படாது. ஓகே, ஆஃப் லெமன் தாராளமாக போதும் ஒரு 6 செட்டுக்கு. இப்போ அடுத்த செட்டு எடுக்கிறோம். அடுத்தது நமக்கு இந்த 6 இதுக்கும் ஒரு 6 பீஸ் வேணும். இதில் இந்த பச்சை சட்னியை வைக்க போகிறோம். பச்சை சட்னி கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் அப்படியே கமுத்து வச்சிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக முடிஞ்சிடும். வீட்டில் எப்பயுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அவ்வளோதான், கொடுத்துட்டோம்னா எடுத்து சாப்பிட போகிறாங்க.
சாப்பிட்றதா பேசுகிறதான்னு தெரில, அந்த டேஸ்ட் அப்படி இழுக்குது. ஹைலைட்டே இந்த பச்சை சட்னி தாங்க. காரத்துக்கு அந்த பூண்டு சட்னி சேர்ந்து மிக்ஸ் ஆகி செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி சாப்பிடும்போது கொஞ்சம் வாயை தான் பெருசாக திறக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்குல்ல, அதனால நல்லாவே வாய் திறந்து சாப்பிட்லாம். பசங்கள்லாம் கேரட்டு இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நல்ல ஹெல்த்தியானது. நம்ம இது கூட சேர்த்து கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் எல்லாமே ஹெல்த்தியான தான் சேர்த்துருக்குறோம். அதனால் உடம்புக்கும் நல்லது தான். தாராளமாக பசங்களுக்கு கொடுங்க, சாப்பிடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் இப்போ இதை எல்லாத்தையும் சாப்பிட போகிறேன். நீங்கள் இதை பார்க்கும்போது லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு வரேன்.